என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியிலிருந்து பனிரெண்டு ராசிக்குமே விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், கன்னி, கடகம், சிம்மம், க மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, அதே மாதிரி துலாம், இந்த பனிரெண்டு ராசிக்குமே அந்தஸ்து புகழை தரக்கூடிய லக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது எல்லாருடைய ஜாதகத்திலையுமே நீங்க பார்க்கலாம். அதை எப்படி சார் அந்தஸ்து புகழை தரக்கூடிய லக்கணம்னு ஒன்று இருக்கும், அதை எப்படி சார் பார்க்கறது, இதற்கு ஏதாவது குழு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல கோணத்துல அதை ஆய்வு பண்ணணும். அப்படி ஆய்வு செய்கிற போது உங்களுடைய லக்கணம், இப்ப விருச்சிக லக்கணம் அப்படின்னு வச்சுக்குவோம், ராசியா இருந்தாலும் லக்கணமா இருந்தாலும் லக்கணத்துக்கு தான் நம்ம இதை பார்க்குறோம். இப்ப இந்த விருச்சிக லக்கணத்தினுடைய அதிபதி யார்? செவ்வாய். இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த திரிகோண ராசிகள்ல எது ஸ்திர ராசியா வருதோ அதுதான் உங்களுக்கு புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய ராசி. சரி, இப்போ விருச்சிகம் நீங்க இதுக்கு திரிகோண ராசி என்ன அப்படின்னா, நீங்க அப்படியே சுத்திட்டு வாங்க, மீனத்திலிருந்து அப்படியே வருவோம். உங்களுக்கு திரிகோண ராசி ஒன்று அஞ்சாம் இடம் என்பது விருச்சிகத்திற்கு.
மீனம், அது உபய ராசியா வரும். அப்போ அது திரிகோண ராசி, அது வந்து ஸ்திர ராசி இல்லை, அப்படிதானே? மேசத்துலேருந்து வருவோம். அடுத்து ஒரு திரிகோண ராசி இதுக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகமாக வரும். இப்போ மேசம் சிரராசி, சரம் சரராசி மேசம் சரம், ஸ்திரம் ரிஷபராசி, உபயம் மிதுன ராசி, சரம் கடகராசி, ஸ்திரம் திரராசி சிம்மம், உபயம் மிதுனம். அப்போ அடுத்து சரராசி துலாம், சிரராசி விருச்சிகம். அப்ப விருச்சிக ராசியை தான் நம்ம எடுத்துக்கணும். எதுக்கு? விருச்சிக லக்கணத்துக்கு, விருச்சிக லக்கணத்துக்கு அதான் எடுத்துக்கணும். அப்ப விருச்சிக லக்கணத்துடைய அதிபதி செவ்வாய் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராசிக்கு திரிகோண ராசிகள் இருக்கு இல்லையா, அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது, அந்த ராசியில எது ஸ்திர ராசியா வருதோ அந்த ராசியினுடைய அதிபதி தான், அதுதான் ஸ்திர லக்கணம். அந்த அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதை வைத்து தான் ஆஸ்தி, அந்தஸ்து, புகழ் எல்லாமே இந்த விருச்சிக லக்கணத்துக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்கணத்தை எடுத்துக்குவோம், மிதுன லக்கணத்தை கூட எடுத்துக்குவோம். மிதுன லக்கணத்தை எடுத்துக்குவோம். மிதுன லக்கணத்தினுடைய அதிபதி தனுசு ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஏழாம் இடத்துல இருக்கார். இப்போ இந்த ஏழாம் இடத்துல இருந்து தனுசுல இருந்து நீங்க அஞ்சு ஒன்பது எதை பார்ப்பீங்க? தனுசு லக்கணம், அஞ்சாம் இடம் மேசம், ஒன்பதாம் இடம் சிம்மம். இப்போ மூணுல எது சிரராசியா வரும் அப்படின்னா, ஏன்னா லக்னாதிபதி மிதுன லக்கணத்துடைய அதிபதி தனுசுல இருக்காரு. அப்ப தனுசுல இருந்து பார்த்தோம்னா திரிகோணத்துல பார்த்தோம்னா ஒன்பதாம் இடமா எது வருது? சூரியனுடைய சிம்மம் வருது. அதான் ஸ்திரராசியா வருது. அந்த சிரராசியினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, அவர் சுபக்கிரகத்தோட சேர்ந்து பலமாக இருந்தாலோ, இந்த ஜாதகர் நாடு போற்றும் புகழையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அடைவார் அப்படிங்கறதான் விதி. இப்படித்தான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய லக்கணங்களை நம்ம கண்டுபிடிக்கணும் ஒவ்வொரு ராசிக்கும். இப்போ மேசம், மேசத்துக்கு ஐந்தாம் இடம் எது?
சிம்மம். ஒன்பதாம் இடம் எது? தனுசு. இப்போ மேச லக்கணத்தினுடைய அதிபதி இப்போ கரெக்டா மேசத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கார் லக்னாதிபதி. இவருக்கு புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய கிரகம் எது, எந்த லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமா தான் வரும். அதுதான் இவருக்கு ஸ்திரராசி வரும். அப்போ அந்த சிரராசியினுடைய அதிபதி இந்த மேச லக்கணத்திற்கு செவ்வாயும் மேசத்திலேயே அமர்ந்திருந்தா சூரியன் தான் இவருக்கு புகழ் அந்தஸ்து கௌரவத்தை தரக்கூடிய அதிபதி. அப்ப அந்த சூரியன் எப்படி இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறாரா உச்சம் பெற்றிருக்கிறாரா, அந்த நிலையை பொறுத்துத்தான் இவர் புகழடைவாரா, அவர் நாடு போற்றக்கூடிய புகழடைவாரா, அந்த அந்த அடிப்படையில தான் அவருடைய புகழ்ச்சி, அந்த வளர்ச்சி, அவர் இந்த நாடு போற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதராக வரக்கூடிய, எல்லாரும் புகழ்ந்து பேசக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த அமைப்பு. சரி சார், இப்போ இந்த ரிஷபத்துக்கு எடுத்துக்குவோம். ரிஷப ராசியினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன். இவர் போய் எங்கே இருக்காருன்னா, ஒரு ராசி எடுத்துக்கோமே, விருச்சிகத்தில் இருக்கார். ரிஷப ராசியினுடைய அதிபதி விருச்சிகத்தில் ஏழாம் இடத்துல போய் இருக்கார். இப்ப இதுக்கு திரிகோண ராசிகள் எது? விருச்சிக லக்கணத்திலிருந்து விருச்சிக லக்கணம், ஐந்தாம் இடம் என்பது தனுசு, ஒன்பதாம் இடம் என்பது கடகம். இப்ப இது மூணுல எது சிறராசியா வரும் பார்த்தோம்னா விருச்சிகம் தான் வரும். அப்ப சுக்கிரன் விருச்சிகத்தில் இருந்தாலும் அந்த அதிபதி அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு திரிகோண ராசிகள் அப்படின்னு பார்த்தா விருச்சிகம் தான் வருது. அந்த இடத்தினுடைய அதிபதி செவ்வாய் எப்படி இருக்கிறார், சுபகிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா, அதை பொறுத்து தான் ரிஷப ராசிக்கு புகழும் அந்தஸ்தும் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பனிரெண்டு ராசிக்கும் புகழும் அந்தஸ்தும் எந்த அளவுக்கு கூடுதலா குறைவா கிடைக்குங்கிற விஷயமே அங்கே இருக்கும்.
இதை வச்சே உங்க ஜாதகத்துல புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய லக்கணம் எது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிச்சிடலாம். இந்த புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய திரிகோணாதிபதி மறையாமல் இருந்தா இன்னும் சிறப்பு. மறைந்தாலும் சுபக்கரக பார்வை சேர்க்கை பெற்று பலமாக இருந்தா இன்னும் சிறப்பு. அது கண்டிப்பா ஒரு புகழ் அந்தஸ்தை கொண்டு போய் கொடுக்கும். நோய் எதிரி கடனை கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும். அதனால ஒவ்வொரு லக்கணத்திற்கும் அந்த லக்கணாதிபதி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வரக்கூடிய திரிகோணத்தை பார்த்து அந்த திரிகோண அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அந்தஸ்து கௌரவம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஜாதகத்தை இந்த முறையில ஆய்வு பண்ணணும் அப்படின்னா எண்ணற்ற விஷயங்களை நம்ம ஜாதகத்துல எடுக்க முடியும். பல தரப்பட்ட விஷயங்களை ஜாதகத்துல இருக்கு. இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பொறுமை நிதானம் மட்டும் இருந்தா நாம் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடலாம். நிறைய நண்பர்கள் அடுத்தடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.